எப்படியோ ஒன்று அண்ணன் உரைத்த பிரகாரம் பெண்ணை நாட்டை விட்டு துரத்தியாச்சு. இப்ப இருப்பது அவன் மட்டும்தான். அந்த ஆனந்தன். ஆனந்தனை பார்க்கணும்ல. ஆனந்தா
அம்மா
அத்தா சி ஆனந்தா, ஏண்டா உன் தங்கச்சி நாட்டை விட்டு போயிட்டேன்னு எதனா வருமானம் வருத்தத்துல இருக்கியா?
இல்ல இல்லம்மா, நீதாம்மா துரும்பாய் அழிச்சிட்டு இருக்கிற.
அப்பெல்லாம் எதுவும் கிடையாதா? ஐயோ என் ராசை அம்மா துரும்பா கிடைக்குது.
என்னத்தான் இருந்தாலும் தான் ஆடாவிட்டாலும் தன் தசையாடம். அம்மாவனுடைய கஷ்டம் புள்ள உனக்கு தெரியுது,
உனக்கு தெரியுது, பெரிய
ஆமா,
மற்றவனுக்கு தெரியுதா?
வீட்டுக்கு தெரியலையே.
தெரியலையே.
எங்க அம்மா ஐது ஐது ஓடா தேய்ச்சிட்டு இருக்குது.
எங்கிருந்து வேலைக்கு போறாங்களோ?
தின்னால ஒரு 3 வேளை தான் சாப்பிடுவாங்க.
ஆமா ஆமா,
உங்க அக்காவை தங்கச்சி, அது தங்கச்சி நாட்டை விட்டு போனதுலேருந்து 6 வேளை தான் சாப்பிடுது, அதுக்கு மேலே சாப்பிட மாட்டேது அம்மா.
ஒரு தங்கச்சி.
இறங்க மாட்டேது. போ
அம்மா அம்மா,
அனந்தா, அனந்தா, இந்த நேரத்துல கேட்க கூடாதுதான், நான் கேட்கணும்னு என் மனசுல தோணுது.
அடடே,
அனந்தா, மூணே மூணு கேள்விதான் உன்னை பார்த்து கேட்கணும்னு ஆசை.
மூன்றே மூன்று கேள்வி.
ஆமாண்டா.
என்னம்மா அது?
என்ன தெரியுமா, நம்ம அரண்மனையில குதிரை வண்டி இருக்குல்ல தங்கத்துல.
ஆமா ஆமா இருக்கின்றது.
ஆமா, இப்பொழுது யார் ஓட்டுறது?
அப்பாதாம்மா ஓட்டுறாரு.
அப்பா ஓட்டுறாரு இல்ல? ஒருவேளை ஒருவேளை அப்பா இருந்துட்டா பேச்சு பேச்சு.
உங்க அப்பா செத்துட்டான்னா யாரு?
ஏய் அடப்பாவி, அபசகுணமா பேசாதடா.
என்ன?
என்னுடைய தந்தை இருக்கின்றார்.
ஆமா,
அவர் இருக்கும் வரை அவர் ஓட்டுவார்.
தாலி இறக்குறதுக்கு எவ்வளவு நாள்?
உங்க அப்பா செத்துட்டா
ஆமா, இறந்து விட்டா
ஏய்,
யாரு ஓட்டுவாங்க?
அவருக்கு பிறகு நான் ஓட்டுவேன்.
நீ ஓட்டுவ. ரெண்டாவது வெள்ளி தட்டு அந்த தங்கத்தட்டுல யார் சாப்பிடுறது?
ஏய், தங்க தட்டு.
அப்பதாம்மா சாப்பிட்றாரு.
அப்பா செத்துட்டா நீ தானே சாப்பிடுவ.
நான் தான் சாப்பிடுவேன்.
ஏன்டா டேய்
ஓ, இது நம்ம புள்ளமா இது?
ஐ,
இங்க வாடா இங்க.
ஓ ஆ ஓ,
நம்ம புள்ளியா?
ஏய் என் புள்ளடா அது.
அதான் ஊம்புல ஊம்புல.
ஐ கம்முனாட்டி.
என் புள்ள கிடையாது அது.
ஆ
கை சடை என் புள்ளையா அது. ஏன்டா இங்க வாடா இங்க.
என்னம்மா?
டேய் நானும் உங்க அப்பாவை படுத்துனா அது
ஓ,
அரண்மனை பெட்ரூம் பெட்ரூம் ஊம்பு ஊம்பு ஊம்பு
அரண்மனையில
ஐ கம்முனாட்டி பஞ்சனை.
பெட்ரூம். ஆ
பஞ்சனை இருக்குல்ல, இப்பொழுது என் பக்கத்துல உங்க அப்பா படுத்துட்டு இருக்காரு.
ஆ ஆமாம்மா.
உங்க அப்பா இருந்துட்டா அதுல நீதான்
ஆ அதெல்லாம் நான் படுக்க மாட்டேன்.
ஏய் ஏய்,
எனக்கு என்ன தனியா அறை இருக்கின்றது, அதுல படுப்பேன்.
ஏப்பா இங்க வாங்க.
என்னடா?
டேய்
தங்கத்தேரி யார் ஓட்டுறது?
நான் தான்.
அண்ணி ஓட்டுவேன்.
ஆ நான் தான்.
தங்கத்தட்டுல யார் சாப்பிட்றது?
எங்க அப்பாவுக்கு அப்புறம்.
உங்க அப்பாவுக்கு அப்புறம் நீ சாப்பிட்ற.
ஆமா, நான் தான் சாப்பிடுவேன்.
பஞ்சனில் யார் படுக்குது இப்போ?
ஆ எங்க அம்மா தான் படுக்கிறாங்க, கூட எங்க அப்பா தான் படுக்கிறாரு.
இப்போ யார் படுக்குது? உங்க அம்மா உங்க அப்பா. உங்க அப்பா செத்துட்டா நானா போய் படுக்கிறதியா?
படுக்கிறாருல. ஏன்டா டேய் தொடப்ப கட்ட
என்ன?
ஓ, இவனும் எங்க அம்மா மேல ஆசைப்பட்டுக்கிறான் போல இருக்கு.
இருக்கிற சொத்து பத்து எல்லாத்தையும் இவரு அமைக்கணும் போடுவார.
ஆ ஓ
ஏன்டா அவங்க அப்பனுக்கு 60 வயசு ஆகுதுடா.
ஆ 60 60 எங்க ஆ ஓ
எனக்கு கல்யாணம் ஆகும்போது 40 வயசுடா. ஏன்டா 40க்கு 60க்கு எங்க ஏன்னு வச்சு எட்டுமா?
60க்கு 40 எങ്ങനെ ஏடி வந்த 8 மாடா கொஞ்சம் சொல்றேன்.
நான் கல்யாணம் பண்ணது எதுக்கு கல்யாணம் பண்ணோம்?
எது கல்யாணம் பண்ணோம்?
இவனை பார்த்து தான் கல்யாணம் பண்ணோம்.
இவனை பார்த்து தான்.
அப்பெல்லாம் இவன் சும்மா குஞ்சு, இவன்
ஐ
ஏய் தம்மா
திம்மா மூஞ்சி,
கம்முனாட்டிய
தம்மாடா தம்மா பையன் கடைக்கு ஓடுருவான்.
திம்மா பையன் அவன். 5 லட்சத்துக்கு கொடுத்தா கடைக்கு ஓட்டுருவான். ஆ ஆ
அது மாதிரி இருந்த பையன் ஏதோ வெளிநாட்டுக்கு போயிட்டு வந்து அழகா இருப்பான், இவனே கல்யாணம் பண்ணிக்கலாம், இவங்க அப்பங்கார செத்துட்டா கூட இவனை வச்சு ஓட்டிக்கலாம், இந்த சொத்து பத்தி.
ஆ
டேய் யாரும் வாய் முட்டை இருங்காண்டா எப்பா, உன் வாயில வசம்பு போட்டு கம்முட்டா இருங்காண்டா.
ஆமா.
ஐயா ஐயா என்னடா போய்து வடி போய்து வடி உங்களுக்கு எல்லாம் ஜிவ்வுன்னு ஏறுது பழகுது தலையில. இந்த சறுக்கு மரத்துக்கு தான் கொஞ்சமா ஏறல பழகுது, அப்படியே இவருக்கு நண்டிக்கினே இருக்குது பழகுது இவருக்கு.
ஏய், அவரை போய் ஒரு வாட்டி கவுச்சு விட்டோன்னா கம்முன்னு ஆயிடுவாரு.
கை சடை கை சடை யாரா கூட போய் யாரடா சேகர்?
என்ன
டேய் அம்மா போயிட்டு நீ வேற.
ஓ இப்படி வேணா கோய கோயன்னு அப்படியே ஆயிட்டு போயிடு.
சி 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 என்னடா சொத்து பத்திர இவர் அடிச்சு முடுவாரா?
ஏய் அடிச்சுன்னு போடுவாரா?
நான் மட்டும் பிச்சை எடுத்து சொன்னமா?
தாதா.
நீ போடா போல.
அம்மா அப்படி எல்லாம் பிச்சை எடுத்து துண்ண விட மாட்டோமா?
ஆனந்தா இங்க பாரு ஆனந்தா, இங்க வா, இங்க வாடா, இங்க வாடா, இங்க.
என்ன சாப்பாடு போடுறாங்க? ஓ உன்னை பார்த்தாலே இப்ப எனக்கு பயமாகுது.
டேய் கட்டி அடிச்சு ஒரு முத்தத்தை தந்துட்டு போயினே இருந்து எதுவுமே சொல்ல மாட்டேன். அரண்மனையில் நம்ம ரெண்டு பேரும் ரகசியமா இருந்துக்கல, உங்க அப்பா செத்துட்டா அப்புறம் கல்யாணம் பண்ணிக்கலாம்.
அதெல்லாம் முடியாது.
ஆமா, நான் உனக்கு வந்து சாத்தி கையெழுத்து போடுறேன் உனக்கு.
நீங்கள் கூறும் வார்த்தை என்னால் செய்ய முடியாது.
செய்ய முடியாது.
முடியாது.
ராசா ராசா உன்னை கண்ணி கண்ணி உன்னை கண்ணுக்குள்ள வச்சேனி கண்ணி
அந்த கண்ணை உருப்படாது.
உன்னை சுத்தி சுத்தி வந்த உன்னிடப்புல என் நெஞ்சுக்குள்ள ஆசை அடடி வாடா வாடா.
முடியாது.
என்னடா இவன்? கண்ணி கண்ணி உன்னை கண்ணுக்குள்ள வச்சேனி கண்ணி மல்லிய போல உன்னை சுத்தி சுத்தி வந்த உன்னிடப்புல என் நெஞ்சுக்குள்ள அட நின்னடப்புல அட நீ இன்றி நானும் இல்லை.
முடியாது.
ராசாத்தி நானும் தான் புள்ளிமன் புள்ளி வாங்கி
நான் வர முடியாது.
ராசாத்தி நானும் தான் பூக்கோல போடத்தான் புள்ளிமன் புள்ளி ஐயோ வாடா.
வர முடியாது, வர முடியாது.
முல்லை காம்புதான் கையில் குத்தானா முல்லை காம்புதான் கையில் குத்தானா பூத்து காம்புதான் மண்ணு போடுது தண்ணி விடுது பொழுது இல்லாம பூமி சுத்தானா தோடு தோகமயிலே பல்லாக்கு. மானகட்ட புள்ளியா இருப்பான் போல இது.
ஓ, இவன் வேற அடிக்கிறாப்பா.
ஏன்டா ஒரு கட்டி அடிச்சு ஒரு முத்தம் தான் தர சொல்றேன். இவன்
இன்னாரும் அந்த தாத்தா கொடுத்தா கூட ஏந்து வந்திருப்பாருடா.
அவர் வேலைக்கு ஆக மாட்டார். நீ போறியா?
இவன் இவன் ஆம்பளையா?
யாரா
நீ போறியா?
என்ன சொல்ற?
டேய் வினோத்து,
ஓ,
இது ஆம்பளையா?
இந்நேரம் அந்த தாத்தா கண்ணாசிக்கு இருந்தா போதும்.
ஆமா, நேரம் வந்துருப்பாருடா.
மேல உன்னடா கேட்டாங்க.
இந்நேரம் முனி போயிருக்கோம்.
ஏய் டேய் யாரா டேய் முடிங்க மரடா யாரா கூகுளியா?
ஏண்டா நல்லா
உன்னை என்ன கேட்டாங்க சித்திய?
யாரியா?
சித்தி உன்னை என்ன கேட்டுச்சு? போ முத்தம் அம்மாளுக்கு போய் முத்தம் விடக்கூடாதா புள்ள?
ஒரே ஒரு முத்தம் கேச்சு.
எல்லாம் கொடுக்க கூடாது.
அப்போ உன் புத்தி உன் சித்தாத்தா மாதிரியே உனக்கு திருட்டு புத்தி.
டேய்
என்னங்க?
நீ புள்ளன்ற சாணத்துல அம்மா கொடுற மாதிரி கொடுத்தா பரவாயில்ல, உன் புத்தியில வேற எங்க போகுது?
டேய் திட்டு பையன், டேய்
உங்க சித்தாத்தா புத்தி உனக்கு வருது.
ஏ பொட்டிக்காரா, அப்படிலாம் கிடையாது.
பாருடா.
எங்க அம்மா கேட்ட வார்த்தை சரி கிடையாது.
முத்தம் கொடுன்னு கேட்காது, என்ன கொடுன்னு கேட்பாங்க, கடின்னு சொல்லுவாங்களா?
கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்கணுமா?
ஏய், கிஸ் கிஸ் மீ.
ஐ கம்முனாட்டி.
டேய் என்னடா இவன் எங்கிருந்துடா வந்திருக்கிறான் அவன்?
அம்மா, இப்படி எல்லாம் என்னிடத்தில் தகாத தகாத முறையில் நடந்து கொண்டால் இப்பவே நான் அப்பா கிட்ட சொல்றேன்.
ஆ
Please come, please come.
என்னடா என்னடா அதுக்கு வருது மாதிரி வருதுடா இவனுக்கு கோவம்.
அப்பா கிட்ட சொல்றேன்.
ஆமா, ஆம்பளைக்கு ஒரு கோவம் வருது உனக்கு.
ஐ கம்முனாட்டி ஆம்பல் தாண்டா.
ஏண்டா டேய் இங்க பாருடா, இதெல்லாம் சும்மா நடிப்புடா இதெல்லாம்.
ஏண்டா கம்யூனிட்டிய அம்மா உன்ன என்னவோ பண்ணிட்டு அதெல்லாம் அப்பா சொல்றது இல்ல, இப்ப இதுதான் சொல்ல போறானா.
ஆமா,
ஐயா அம்மா தப்பா நினைக்காத, வெளிநாடு போய் பட்டப்படி படிச்சா நீ என்னவோ நம்ம ஊர்ல சுத்தி நடக்கல பசங்க அந்த மாதிரி இவன் என்னவோ பொண்ணு பொண்ணு பின்னாடி சுத்தி இருப்பானோ,
ஆமா,
வெளிநாட்டுல இருக்கிற முதல்ல.
யாரு ஆகடா ஒரு
இந்த மாதிரி தவறு பண்ணிருப்பானோ அப்படின்னு அம்மா உன் மேல இருக்கிற பாசத்துல உன்னை சோடிச்சு
ஆமா,
பாசத்துல.
பாக்குறாங்க.
ஆமா, உன்னை சோதிச்சு பாக்குறேன், சோதிச்சு பாக்குறேன்.
சோதிச்சு.
ஆமா டேய், ஆமா, எப்படி நடந்தது நடக்கட்டும், நடந்து போச்சு.
அம்மா நடந்து போச்சு.
ஆமா, இது இங்க நடந்தது உங்க அப்பா கிட்ட சொல்லக்கூடாது. உன் மேல நம்பிக்கை இல்ல, சத்தியம் பண்ணு.
நான் சொல்ல மாட்டேன் அம்மா, நான் சொல்ல மாட்டேன். நீ ஒண்ணும் பயப்படாதம்மா.
சத்தியம் பண்ணு.
சத்தியம் பண்ற அப்பா, சத்தியம் பண்ணிட்டு போயேன்டா.
அம்மா நிஜமா சொல்ல மாட்டேம்மா.
வாய் தவறி சொல்ற பயப்படுறாங்க அம்மா.
ஆமா, சத்தியம் பண்ற சாமி.
ஒரு பயம்.
சரி, இதுக்கப்புறம் இனிமேலாம் இது போல எனக்கு தெரியும்.
எதுவுமே பண்ணவே மாட்டேன்.
எங்க அம்மா அதுதான்.
சும்மா விளையாட்டுக்கு உன்னை டெஸ்ட் பண்ணாங்க அம்மா.
விளையாடு விளையாடு. சத்தியம் பண்ற சீக்கிரமா, நேரம் சரியில்லை.
எனக்கு இவன் கூட இருக்கிறது எனக்கு பிடிக்கல.
சத்தியம் பண்ற பாவி.
அப்படியாகட்டும் அம்மா. இது அம்மா இங்க நடந்தது சத்தியமா அப்பா கிட்ட சொல்லவே மாட்டேன். நான் ஒன்றுமே செய்யவில்லை. அலைகடல் துரும்பை போலானதே என் ஆனந்த வாழ்வு பறிபோனதே.
என் ஆனந்த வாழ்வும் பழி போனதே.
பறி
அமுக்குறாடா பையா போட்டு.
அலைக்கடலில் ஆனந்த வாழ்வு
அலைகடலும் துரும்ப போல ஆனதே, ஆனந்த வாழ்வு பறி போனதே.
கவலைப்படாத, நான் பாத்துக்கிறேன்.
மேலே ஏறுறா.
இறைவா இருக்கின்றாயா உலகிலே,
ஏய் வச்சுக்கோ வச்சுக்கோ. ஏய்
இருந்தால் வருவாயோ நேரிலே.
இறைவா இருக்கின்றாய உலகிலே, இருந்தால் வருவாயோ நேரிலே.
இறைவா இருக்கின்றாயா உலகிலே,
நான் தெய்வம் பாத்துக்கிறேன், தெய்வம் பாத்துக்கிறேன்.
இருந்தால் வருவாயோ நேரிலே.
இருந்தால் வருவாயோ நேரிலே. அலைகடலும் துரும்பை போல ஆனதே, ஆனந்த வாழ்வு பறி போனதே போனதே.
அடிக்கிறான் பாரு, அடிக்கிறான். ஆணாக பிறந்ததுதான் பாவமா, அதனால் எனக்கு இந்த சாபமா?
சாபம் பொண்ணாட்ட பொண்ணு பொண்ணு எது பொண்ணாங்க செஞ்சிருப்பேன்.
பிறந்தது சாபமா? அதனால் எனக்கு இந்த சாபமா?
அதனால் எனக்கு இந்த சாபமா? அலைகடலும் துரும்பை போல ஆனதே, ஆனந்த வாழ்வு பறி போனதே.
ஆலயங்கள் இருப்பது எதற்காக? நீ அரசாட்சி செய்வது யாருக்காக?
அதே நினைக்கிறேன்.
ஆலயங்கள் இருப்பது எதற்காக?
தெய்வம்டா, தெய்வத்தை காப்பாத்துப்பா.
நீ அரசாட்சி செய்வது யாருக்காக?
அரசாட்சி செய்வது யாருக்காக? அலைகடலும் துரும்பை போல ஆனதே, ஆனந்த வாழ்வு பறிபோனதே போனதே.
நான் கூறும் வார்த்தை கேளுங்கள். நான் உங்களுடைய மகன். நிச்சயமாக தவறு செய்திருக்க மாட்டேன். கண்ணால் பார்ப்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய்.
ஐயோ நல்லா மாவு பேசுற மாதிரி போட்டு பேசுறாங்க.
இதில் விசாரிப்பது என்ன?
நான் பார்த்தேன்டா, நான் பார்த்தேன்.
ஆமாங்க. ஐயோ இப்படி இப்படின்றான்.
உன்னை 300 நாள் சுமந்து எடுத்த தாயாக இருந்தா இந்த வேலை செய்வியா? சித்தன் என்று பாராது இந்த தெய்வத்தை கற்பழிக்க பார்த்தியே.
ஐயோ
வாயுங்க
அது ஒண்ணும் தெரியாத குழந்தை, அது ஒண்ணும் தெரியாத குழந்தை.
ரெண்டாவது
யாருன்னா கை வச்சா கூட தெரிஞ்சும் தெரியாத மாதிரி தான் இருக்கும். தெரியும், ஆனா தெரியாத மாதிரி தான் இருக்கும்.
ரெண்டாவது
இதான் சமயம் சொல்லிட்டு நீ அமுக்குறவன் பொல்லி அமுக்குனா இது என்ன மிச்சம் சொல்லு, ஒண்ணும் தெரியாத குழந்தை.
ஏங்க என்ன கேட்டா தெரியுமா? அது நிக்குது தங்கச்சேரியா, அது யாரு ஓட்டுறதுன்னு கேட்டா. அம்மா நான் சொன்னிச்சு, அப்பா ஓட்டினாருன்னு சொன்னிச்சு.
ஆமா ஆமா ஆமா.
அப்பா செத்துட்டா யாரு ஓட்டுவாங்கன்னு கேட்டாங்க. அம்மா நான் சொன்னிச்சு, நீ தான் ஓட்டணும்னுச்சு. இவன் தான் ஓட்டுவேன்னு சொன்னா சொன்னா சொன்னா.
சொல்லிருப்பா, சொன்னா சொல்லிருப்பா, சொல்லிருப்பா, சொல்லிருப்பா,
சொன்ன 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 ஓரமா ஓரமா நீ போடு.
ஏக்கா ஏக்கா அடுத்தது என்ன கேட்டான்?
சொல்லிருப்பா, சொல்லிருப்பா.
அடுத்தது என்ன கேட்டான்?
அடுத்தது நான் கேக்குறேன், அரண்மனையில தங்க தட்டுக்குது, அந்த தங்க தட்டுல யார் சாப்பிடுறது?
அடுத்தது
ஆரண்மல்ல தட்டு.
ஆமா.
அந்த தட்டு எடுத்துன்னு வந்து எங்க வீட்டுக்காரர் தான் உங்க அப்பா தான் சாப்பிடுவாருன்னு சொன்னேன். எங்க அப்பா செத்து போட்டா யார் சாப்பிடுறது அப்படின்னு கேட்டான்.
நீ
நாங்க கேட்டேன். அதுக்கு அவன் சொல்றேன், எங்க அப்பா செத்து போட்டா நான் தான் சாப்பிடுவேன் அதெல்லாம் அப்படின்றான்.
சாப்பிடுவ சாப்பிடுவ சாப்பிடுவ.
சொன்னா சொன்னா போடு நின்னு அழுப்பு போச்சு உனக்கு.
அடுத்து என்ன டேய், அடுத்தது என்னடா கேட்ட சொல்றா.
ஏங்க, அந்த பஞ்சன்ல யாரு படுப்பாங்கன்னு கேட்டான்.
சொல்றா. அத நம்ம ரெண்டு பேர் படுக்கிறோமே அந்த இடத்துல.
பஞ்சன்ல அந்த ஊம்பு உள்ள ஊம்பு ஊம்பு.
ஐ பஞ்சன ரூம் ரூம்.
அதான் அதுல யார் படுக்குதுன்னு கேட்டான்.
பின்ன அந்த ரூமில் தான் நீ இருக்கும்போது ரெண்டு பேரா படுக்கிறது, அப்புறம் ரெண்டு ரெண்டு பேரா படுக்கிறாங்கல்ல, அந்த இடத்துல யார் படுக்கிறதுன்னு கேட்டாங்க.
அப்ப கேட்டான். அதுக்கு நம்ம நான் சொல்லி உங்க அப்பா தான் படுப்பாருன்னா, அப்பா செத்துட்டா அப்ப நான் தானே படுக்கணும்ன்றான்
அப்படின்ட்டான். உன் கூட நான் தான் படுப்பேன்றான்.
அப்பா நிச்சயமாக நான் கூறவில்லை அப்பா.
அப்ப நான் சொன்னேனா?
அப்படி சொன்னா
அப்ப நான் போய் சொல்றேன்.
ஐயோ
ஆ,
பாடி செத்துடா.
கரண்ட் அப்ப நான் போய் சொல்லுவேனா? என் சாமி நான் போய் சொல்லுவேனா?
நீ சொல்ல மாட்டே, நீ சொல்ல மாட்டே.
என் சாமி நான்
ஏய்
ஏன்டா அழுவுற?
அது கேக்குறான், எங்க அப்பா குதிரை வண்டியாவோ எங்க ஓட்ட மாட்டாரு, யானை ஆட்டுங்கிற ஒன்னு எங்க ஓட்ட போறாருன்னு கேக்குறான் அவன்.
பையா,
கேட்கவில்லை
ஏன் கேட்டுக்கிறானா? ஏங்க அவன் சொல்றான், அம்மா உன் மேல வந்தா நீ செத்துட மாட்டேன்னு கேக்குறாங்க.
என்ன நீ சொல்லியா?
ஏண்டா ஏய்,
நீ செத்து முடியும் அம்மா உன் மேல வந்தா.
அம்மா என் மேல கொஞ்சம் நான் செத்து விடுவேன். அப்பா அப்படி எல்லாம் கேட்கவில்லை அப்பா.
மன்னருக்கே அவன் மனைவி மேல அவ்வளவு பாசம் இருக்குமான்னு தெரியல. உனக்கு பாசத்து குபில் குபில் உனக்கு ஆயம் வருதாடா?
நான் சின்ன வயசுல கூட இருக்கிறேன்.
உப்பு உப்பு கைவசம். ஐ
ஏய்
வாய் மூடுடா, வாய் மூடு.
அமைச்சரே, வாருங்கள் வாருங்கள் வாருங்கள். ஆரவல்லி, இவனை மகன் என்று கூறுவதற்கு எனக்கு வெக்கமாகுது, வேதனையாகுது.
அத்தான் வெக்கமா இருக்குது என் சாமி. நீ என்ன சொல்லிட்டு சொல்லிட்டு போ சாமி.
இந்த நாட்டிலே இவன் இருக்கக்கூடாது,
எனக்கு கூட என் புள்ளன்றது செருப்பால் அடிக்கிற மாதிரி இருக்குதுங்க.
எத்தோன அடிக்கிட்டா
இந்த நாட்டிலே இருக்கக்கூடாது.
ஆ,
இவனை அடி அடி அடித்து சிறு சிறு சித்திரவதை செய்ய வேண்டும்.
அடுத்து
துண்டு துண்டா கை கால் தனித்தனி வெட்டி எடு, காக்கை கைகள் பிடிக்க தின்னுட்டான்.
முதல்ல அதை தாங்க வெட்டணும், முதல்ல அதை தாங்க வெட்டணும்.
ஏங்க நீ போய்
அது போய் செத்து தொலை போ.
அதான் அதான்
ஐயோ ராஜா, சிரிக்காதடா. தங்கா, ஆ, பார்த்தாயா சமயத்தை?
அண்ணா அண்ணா பாத்தீங்களா அண்ணா?
ம், ஆ,
ஒரே ஒரு முத்தம் தானே கேட்டேன். இந்த என் கன்னடக்கு போனது ஒரு முத்தம் கொடுக்க மாட்டேனா?
ஒரு முத்தம் தான் நான் கேட்டா.
இந்த தேவடியாளுக்கு போனது
அந்த தாத்தா கேட்டு அவரே கொடுக்க மாட்டாரு.
பையா அப்படி வாடா.
சனி முடிச்சோடு.
என் தங்கச்சி வேற எதனா உங்ககிட்ட சொத்து பத்து கேட்டிருந்தா கூட பரவாயில்ல.
இரு, நான் அண்ணாட போயிடுறேன்.
அதெல்லாம் கேட்டிருந்தால் கொடுத்திருப்பேன்.
ஆ, ஆமா, ஒரு பெரிய லட்சக்காரு வாரி வாரி
ஆமா, வாரி வாரி கொடுத்துருப்பாரு அப்படியே.
இருக்கின்ற அனைத்து சொத்தையுமே எழுதி கொடுத்திருப்பேன் அப்பா.
அதெல்லாம் 10,000 கேட்டா கொடுக்க மாட்டான்.
ஆண்டாயாப்பா, எவனுடா ஓன அந்த நாலு கால மண்டபம்? எவனுக்கு ஓன அந்த நாலு கால மண்டபம்?
இன்னும் தலை கூட கொட்டாத கிடக்குது அது.
இது வரைக்கும் 8 வருஷமா அந்த 4 தூணை எழுப்பிட்டு அப்படியே தான் கிடக்குது ஒரு கட்டுற வீடு. அதை நாங்க எழுதி வாங்கி நாங்க கட்டின்னு போனோமா, அதை இடம் வாங்கி கட்டி அதுக்கம்மா ரெண்டு தேவையா?
அந்த துணி போட்டுங்கிறானே துணிங்க.
ஓய் தேவடியா
யாரு நானாடா?
ஐ தெய்வத்துக்கு சம்மந்தா பின்னா?
ஆமாங்க.
ஆ, பின்ன பின்ன நான் தான் பைத்தியக்காரனாட்டம் கட்டின்னு லூசாட்டம் கட்டி கட்டி பாரு.
அண்ணா, நீங்கள் ஏதாவது செய்து விடுங்கள், நான் வருகின்றேன்.
ஆ, போய் நீ செத்து போ.
நான் எல்லாத்தையும் சேர்த்து வைக்கணும். ஏண்டா என்ன கேட்டுச்சு குழந்தை ஒரு முத்தம் தானே, அதுனா கம்பா கெவுராட ஆளுன்னு உடனே குறைஞ்சு போறதுக்கு. ஆ
ஏண்டா டேய், இந்த ஜென்மம் வச்சுக்கிறது ஏன்னா தும்ப சொல்லி தூள் பண்ணி சாகுறாங்கண்ணா.
யா என்னத்துக்கா?
ஐயோ இதோங்கிறான்டா நல்லவன். டேய் ஆ ஏய் ஏறமா ஐயா 4 அத்தை உனக்கு, 6 அத்தை அம்மா போட்டு கட்டி கொடுத்துருப்பேன்.
தங்கச்சி முத்தம் காட்டுறானா அதை வந்து வயிற்று குத்திங்கிறான் மறாள். ஆறு அம்மா ஒண்ணுமும் வீடு கட்டாதுக்கிறேன் ஓலகத்து வீட்டில்.
ஆ இதே உங்க அத்தை ஒருத்தங்க அப்பயே மொத்தம் மொத்தம் தான் ஒரு அத்தைக்கு செலவே கிடையாதுடா.
ஆடா பாய், அதுக்கு என்ன அந்த வேலை பார்க்க சொல்ற?
ஆ பின்ன என்ன பின்ன இது வரைக்கும் 3 தங்கச்சி அப்படித்தானே கட்டி வச்சுக்கிறேன் நானு.
சபாஷ்.
ஏன்டா சிரிக்கிறா? நீ சிரிக்கிறா? முருடா அத முத்தம் குடம் கொடுக்க தெரியல, நீ எல்லாம் எது நான் ஜென்மத்தை வச்சுன்னு கிடக்குற நீ?
ஆ என்கிட்ட கொடுத்தா கூட
ஆ ஆளு முன்னாடி முத்தம் கொடுக்க தெரியாதுன்றான், ஆளு நான் இச்சுக்கு பிச்சுக்கு இச்சுக்கு பிச்சுக்குன்றது. நம்மள என்ன சிரிக்கிறா?
சத்தியமாக கிடையாதப்பா.
யாரு?
எப்பவுமே உலகத்துல பச்சை குழந்தை போய் சொல்லாது.
போய் சொல்லாது.
இவனுக்கு முத்தம் கொடுக்க தெரியுமா தெரியாதா?
சத்தியமா தெரியுங்க, எனக்கு தெரியும்.
ஆ பச்சை பிள்ளை போய் சொல்லுமாடா?
அவனுக்கு கொடுப்பான், அவன் கொடுப்பான்.
வரவாடி சொல்ல குழந்தை போய் சொல்லுமாங்கண்ணா? குழந்தைங்கண்ணா போய் சொல்லுமா?
சொல்லாத ஐயா, குழந்தை போய் சொல்லாது.
அந்த மூஞ்ச பாடுறா பாரு, அந்த முகம் போய் சொல்ற மாதிரி இருக்குதா? பச்சரிசி பல்லாடு எவ்வளவு புன்னைக்காடு சிரிச்சுக்கிட்டு வந்து சொல்லுது.
தப்பு கிடையாது ஐயா.
ஆ
அப்போ அவர் கூறக்கூடிய அத்தனையுமே உண்மைதானா?
ஆ உண்மைதாங்க.
உண்மைதான்.
அப்படியாகட்டும்.
அந்த கல்லு மேல தவறுந்து தவறுந்து எல்லா உண்மையும் கண்டுபிடிப்பாரு அவரு. அப்பேற்பட்ட உத்தமர் அவரு.
அப்படியாகட்டும்.
ஏண்டா இந்த நிலைமையில வந்து நிக்கிறியா? யாரு காரணம்?
தெரியவில்லையே, தெரியவில்லையே.
ஆ
எப்படிடா தெரியும்? காசு பணம் நாலு சேர்ந்தா கண்ணை மறைக்கும். என்ன எவனுமே சரிங்க, ஒரு வேலைக்காரன் ஒருத்தன் நம்ம கிட்ட இருக்கிறான்னா வேலைக்காரனா இருந்தாலும் அவனுக்கு ஒரு தன்மானம் இருக்கும், அவனுக்கு ஒரு மரியாதை இருக்குது. அதை நாம கொடுக்கணும். வேலைக்காரன் ஏ நாயா, அதை யாருடா நாயா, ஏ புறம்போக்கு எங்க வாடா புறம்போக்குன்னு கேட்டு போறான். வேலைக்காரனா இருந்தா சும்மா இருப்பானா?
நிச்சயமாக இருக்க முடியாது.
இல்ல நான் கேக்குற ஒரு நேரத்துல நீ நாட்டுக்கு வந்தல்ல, உங்க அப்பா என்ன சொன்னான்? பரவாயில்லப்பா, தளபதியாரு நமக்காக கஷ்டப்பட்டவர், உன்னுடைய கரத்தால் என்னுடைய பிள்ளைக்கு மணிமகுடத்தை சூட்டி வைத்து மணிமுடி விழாவை சிறப்போடு இந்த இளவரசர் மன்னராக ஆக வேண்டும், அதற்கு நீ தான் மணிமுடி சூட்டணும்னு சொன்னாப்புல.
சரி சரி.
அதுல என்ன தப்பு இருக்குதா? நான் எதனா அதுக்கு முன்னாடி எதனா பண்ணுனா என் குடும்பத்தை பாப்பா காட்டா எங்க ஓடிந்து வந்த அனாத நாய், நான் காலால சொல்ற வேலை இவரு கையால செய்றவரு. இவரு தாய் மாமன் கிடையாது, நாய் மாமன்.
நாய் மாமா, நாய் மாமா.
ஒரு வேளை சோத்துக்கு வழி இல்லாத போறம்போகு பக்கத்து நாய்
அதெல்லாம் என்னுடைய தங்கை தானே கேட்டா, நான் ஒன்றுமே கேட்கவில்லையப்பா.
ஓ அப்ப மூடிக்கணும் புடுங்கிறதுக்கு அடா நின்னா
உடுங்கிறதுக்கடா என்ன மூடிக்கணும்.
என்னடா அடிக்கும் போது சூத்துக்கு சோப்பு போடுறாங்க. போடவன
ஏண்டா
அடி வாங்க.
அப்ப மூடிக்கின்னு ஏன்டா அங்க நின்னு இருந்ததா? யார் தேவா? ஆயிரம் தான் இருந்தாலும் நம்முடைய நாட்டுக்காக பாடுபட்ட உத்தமர் அவர் அப்படி பேசாதுன்னு ஒரு வார்த்தை உன் வாயில வந்ததா? ஆ பொம்முனாட்டி
ஐயா, நீங்கள் பார்த்து கொண்டுதானே இருந்தீங்க, என்ன பேசவே விட மாட்டாங்க.
ஏன் பேச உள்ள வாயில என்ன வச்சுங்கிற?
தெரியாது.
என்னதான் வச்சுங்கிற வாயில பேசாம? ஆ
நான் வாயை திறந்தாலே என்ன வாயை மூடுன்றாங்க.
சரியா பேசுறா. ஏன்டா ஏன்டா மூடுன்றாங்க? குழந்தை நீ போய் சொல்ல மாட்டேன்.
நான் சொல்ல மாட்டேங்க.
இவன் வாயை முடிங்கடா சும்மா இருந்தா
ஏன் சும்மா இருந்தா? ஏன் சும்மா இருந்தா?
எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் நீ பேச வேண்டியது இவர் நல்லவர் தான் அப்படின்னு ஒரு வார்த்தை வரக்கூடாது அவங்க வாயில இருந்து.
வந்திருக்கலாம், வந்திருக்கலாம்.
வராது. ஆனா நல்லவன் சொன்னா நீங்க எல்லாம் கேட்டு போடுவீங்க பாரு.
அப்படியெல்லாம் கிடையாது, அப்படியெல்லாம் நான் கிடையாது.
அப்ப ஏன் சொல்லல? கேட்டா ஏன்டா சொல்லல?
பொய் சொல்றான், பொய் சொல்றான்.
ஆ
ஐயா, வாங்க முடியும்.
படிச்சவன் தானே, படிச்சவனுக்காக படிக்கிற இடத்துல பள்ளிக்கூடத்துல ஒரு பொண்ணை பார்த்து அங்கேயே லவ் பண்ணி இஷ்டம்னு ஓடி பண்ணோம். நீ ஏன் வந்த நாட்டுக்கு?
என்னுடைய நாடு இதுதானே,
படிக்கிற பிள்ளைங்க அப்படி செய்யணுமா?
ஓ
என்னுடைய நாடு.
ஆமா, இப்ப இவர் நாடு, அடுத்தது ஒரு புள்ள நாடு, பேர நாடு.
அதானே உண்மை.
நாங்க சும்மா விரல சப்பிக்கிற கூட உட்காந்துக்கிறோமா? உட்காந்துக்கிறோமாடா?
அதெல்லாம் உங்களுக்கு தளபதி என்ற பதவி கொடுத்திருக்கிறோமே.
ஆ தளபதி பதவி உன் பாப்பா கொடுத்தால மரியாதை அது போதாதா? உன்னுடைய தங்கையால் கெட்டது இந்த நாடு. டேய், இந்த நாட்டில் நடக்கிற அக்கிரம அநியாயம் எல்லாத்தையும் நான் தானே செய்தேன், நான் தான் செய்தேன். நீ நாட்டுக்குள் நுழைகின்ற சமயத்தில் உன்னை கொல்ல வேண்டும் என்று முகமுடியாக வந்தவன் நான் தான். உன்னுடைய தங்கையாகப்பட்டவள் விழி தெரியாமல் கானகத்தில் தவிக்கின்ற பொழுது அவளை கற்பழிக்க வேண்டும் என்று சென்றவன் நான் தான். இந்த உலகத்தை இந்த நாட்டில் நடப்போம் அனைத்து தவறுக்குமே நான் தான் காரணம். இனிமேல் இன்று முதல் இந்த நாடு எனக்கு சொந்தம். அதற்காக இந்த நாட்டுக்கு உரிமையானவன் நீ இந்த நாட்டுல இருக்கக்கூடாது.
அதற்காக அப்படியாகட்டும் ஐயா, அனைத்தையுமே கொடுத்து விட்டு சென்று விடுகிறேன்.
சர்டிபிகேட் எனக்கு சட்டை தான் இல்லை இப்போதைக்கு.
உங்களுக்கு இல்லையா?
ஐயா.
ஏன் நான் தூக்கி அந்த வச்சுக்கிறேன்னா எவன் சொன்ன துணி கொடி காத்து மேல தூக்கி அந்த வச்சுக்கிறேன் நானு வச்சுக்கிறேன்னா
சைலன்ஸ் சைலன்ஸ்.
அப்படியெல்லாம் கிடையாது ஐயா,
ரைட்டா? ஏய், வாயை திறந்த வாய் மேல அடிப்பேன், எனக்கு அது பிடிக்காது. நான் வாயை திறந்தா உள்ள உட்காந்து கேட்க பக்க கேட்க பக்கன்றீங்க, நீங்க என்னடா வாயை திறக்கிறீங்க? ஆ நான் வாயை திறந்த வாசனை என்றீங்க, நீங்க என்ன வாயை திறக்கிறீங்க முன்னாடியா?
கிடையாது ஐயா.
ஆ ஆ என்ன கேக்கி பேக்கின்னு வச்சு நீங்க என்ன ஆட்டை ஏய்க்கிறீங்களா? முகத்துல மழிக்க கூடாது. வருவா எறாத. ராஜ அலங்கார உடைகள் அனைத்துமே நம்மை சார்ந்தது. இந்த அரண்மனை இருக்கக்கூடிய பொன் பொருள் அனைத்துமே இனிமேல் நமக்கே சொந்தம்.
ஆமாங்க.
இனிமேல் இது நம்முடைய நாடு.
நான் அத்தை வேலை என்ன வேலை சொல்றீங்க?
ஐ இருப்பது அந்த கிழட்டு மன்னன் ஒருவன் தான்.
சொல்றீ. ஆ
அந்த இளவரசியை ஒரு வழி செய்தாச்சு, இந்த இளவரசனுக்கு ஒரு வழி செஞ்சாச்சு.
செய்தாச்சு, செய்தாச்சு.
ஆசைக்கு பிறந்த மகளும் கிடையாது, ஆஸ்திக்கு பிறந்த மகனும் கிடையாது.
கிடையாது, கிடையாது.
இருப்பது அந்த கிழட்டு மன்னவர் தான்.
ஆமா, என்ன பண்ணா?
என்ன பண்ற? என் தங்கச்சியை நான் கூட்டி வச்சேன் பாத்தியா?
ஓ
அதற்கான தருணம் இப்பதான் வரப்போகுது.
என்ன பண்ணலாம்?
என்னுடைய தங்க இடத்திலே நான் உரைத்ததாக உரைத்து அந்த கிழட்டு மன்னனுக்கு ஒரு வழியை செய்து விட்டு ஏர்போர்ட்டுக்கு வாங்க, நான் உக்காந்துங்கிறேன்.
ஏய். ஆ. ஓ, ஏர்போர்ட்.
ஆ.
பாஸ்போர்ட்லாம் எடுத்து வச்சு.
அட பாவி, பத்திரத்தை பத்திரமா மாத்தி நாம பேர்ல மாத்தி வாங்க உக்காந்துக்கிறேன்.
ஓ. ஆ.
என் பாப்பா பத்திரமா வை மாறாம கூட்டின்னு வந்துரு.
நான் பாத்துறேன், நீ புறப்படு.
சீக்கிரமா வர்றேன்.
தக்காளியா.